சார், இருகூர்.
இருகூர் மேட்ரு வந்து ஒரு ஒயிட் கலர் காரில் ஒரு பொண்ணு சத்தம் போட்டு போகிறதா ஒரு லேடி வந்து பாசர் பை லேடி வந்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்து 100 கால் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரிட்டையர்டு எஸ்ஐ 100 கால் பண்ண உடனே அந்த இடத்துக்கு, சம்பவ இடத்துக்கு போலீஸ் போய் பார்த்தாச்சு. பார்த்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஃபூட்டேஜஸை நம்ம எடுத்திருக்கோம். சூலூர் சைட்லேருந்து ஏஜி புதூர் சைடுக்கு வந்திருக்காங்க. அந்த ஏஜி புதூரில் ஒரு பேக்கரியில் ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் இருக்குது. அதில் வந்து வண்டியோட நம்பர்ஸ் இன்னும் தெளிவாக தெரியல. அது இல்லாத அந்த லேடி வந்து உள்ளே இருந்ததுக்கு அந்த ஃபூட்டேஜஸில் எதுவும் பிக்சர்ஸ் நமக்கு இல்லை. ஜஸ்ட் இப்போ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பாசர் பை ஒரு உமன் வந்து பார்த்துட்டு இந்த ஒரு வண்டியில் சத்தம் போட்டு ஒரு சத்தம் கேட்டது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ தகவல் இருக்குது. இது ரிலேட்டடாக நமக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வரலை. பட் இருந்தால் கூட பின்னாடி இருக்க சிசிடிவிஸ், முன்னாடி இருக்க சிசிடிவிஸை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வண்டி நம்பர் இன்னும் ஐடென்டிஃபை ஆகலை. ஐடென்டிஃபை பண்ண உடனே we'll brief what has happen.
கல்லூரி மாணவி வன்கொடுமை வழக்கில் போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கை.
முடிஞ்சது. Please, thank you.
Kovai Irugur பகுதியில் இளம்பெண்ணை தாக்கி காரில் கடத்திச் சென்ற 3 பேர் கொண்ட கும்பல் குறித்தான அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், இளம்பெண்ணை காரில் கடத்தி சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் அடுத்த இருகூர் பகுதியில் இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி காரில் அழைத்துச் சென்றதாக நேரில் பார்த்தவர்கள் போலீசாரிடம் தகவல் அளித்துள்ளனர். மேலும் இருகூர் அடுத்த தீபம் நகர் பகுதியில் கார் ஒரு சில நிமிடங்கள் நின்றதாகவும், அப்போது காருக்குள் இருந்து பெண் அலறிய நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் மற்றும் சிலர் காப்பாற்றும் நோக்கில் காரின் அருகில் சென்ற முற்பட்ட போது கார் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. காரில் இருந்த 3 பேர் பெண்ணை தாக்கியதாகவும், இளம் பெண்ணை கடத்தி சென்ற கார் ஹுண்டாய் i20 ரக கார் என்பதும், ஏஜி புதூர் பகுதியிலிருந்து இருகூர் நோக்கி கார் சென்றதும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் அனைத்தையும் காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே உண்மையிலேயே இளம்பெண் கடத்தப்பட்டாரா அல்லது குடும்ப பிரச்சனை காரணமாக வலுக்கட்டாயமாக உறவினர்களால் அழைத்துச் செல்லப்பட்டாரா என்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் பரபரப்பு அடங்கும் முன்பே தற்போது இளம்பெண் காரில் கடத்தி செல்லப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகி உள்ள சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்.
ஜாபர் சாதிக், இந்த காருடைய எண்ணை வைத்து தற்பொழுது இந்த கார் எங்கிருப்பது என்பதை காவல்துறை கண்டுபிடித்துள்ளார்களா?
தற்போது காவல்துறையினர் காரின் எண்ணை விட்டு காரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி.